சுவாரஸ்யமான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது Tamil Panthal சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். Thank you for வாட்சிங்.
சீர்கொண்டு வந்தும் பேர் கெட்டு போனால் சொல்லாமல் சோகப்படும் சொந்த பந்தமே. இந்த வரிகள் எனக்காகவே எழுதியது போல் உள்ளது. எனக்கு ஒரே ஒரு நாத்தனார் தான். அதனால் தீபாவளி சீர், பொங்கல் சீர் என எதுவாக இருந்தாலும் குறைவில்லாமல் செய்யத்தான் நினைப்பேன். நமக்கென்ன 2-3 நாத்தனாரா இருக்கிறார், ஒரே ஒரு நாத்தனார் தான் இருக்கிறார். அவருக்கு செய்யாமல் வேறு யாருக்கு நாம் செய்ய போகிறோம் என்று நினைத்துதான் நான் எல்லாத்தையும் செய்வேன். என்னுடைய கணவரும் நான் வெளிநாட்டில் இருக்கிறேன், இதனால் என்னுடைய இடத்திலிருந்து நீ எல்லா சீர்வரிசைகளும் சிறப்பாக செய் என்று சொல்லிவிடுவார். மாமியாருடைய வரவு செலவு என்பதால் எல்லாம் அவர்தான் செய்வார். ஒரு முறை என்னிடம் சண்டை போட்டுக்கொண்டு ஒரே வீட்டில் தனியாக சமைத்து சாப்பிட்டுக் கொண்டிருந்தார் எனது மாமியார். அந்த சமயம் என்னுடைய நாத்தனார் வீடு கிரகப்பிரவேசமும் என் நாத்தனார் பெண்ணிற்கு சடங்கும் வந்திருந்தது. எனக்கோ வீடு கிரகப்பிரவேசத்திற்கும் சடங்கிற்கெல்லாம் என்னென்ன சீர்பொருட்கள் வாங்க வேண்டும் என்று எனக்கு தெரியாது. ஏனென்றால் நான் சின்ன பொண்ணு, கல்லூரி படிப்பு முடித்து இப்பொழுதுதான் நான் குடும்ப வாழ்க்கையில் வந்தேன். ஆகையால் எனக்கு இது எல்லாம் பழக்கம் இல்லை. எனக்கு என்னென்ன பொருட்கள் வாங்க வேண்டும் என்று தெரியாமல் நான் முழித்துக் கொண்டிருந்தேன். என் மாமியார் என்னிடம் பேசாமல் இருந்தும் நான் நேரடியாகவே சென்று, நாம் என்னென்ன சீர்வரிசை பொருட்கள் வாங்க வேண்டும் அத்தை, என்னென்ன பொருட்கள் வாங்க வேண்டும் என்று சொல்லுங்கள், எனக்கு தெரியவில்லை என்று என் மாமியாரிடம் கேட்டேன். என் மாமியாரோ என் மீது உள்ள கோபத்தில் எனக்கு ஒன்றும் தெரியாது, நீ ஏதாவது செய்து கொள் என்று சொல்லிவிட்டார்கள். என் அத்தை இவ்வாறு சொல்லும் பொழுது எனக்கு எதுவும் புரியவில்லை. நான் உடனே என் நாத்தனாரிடம் கேட்டேன், வீடு குடிபோவதற்கு என்னென்ன பொருட்கள் வாங்க வேண்டும், நீங்க வாங்க, உங்களுக்கு பிடித்த மாதிரி எல்லா பொருட்களையும் வாங்கி வரலாம் என்றேன். சரியென அவர்களும் வந்தார்கள். என் நாத்தனார் பெண்ணின் சடங்கிற்கு பட்டுப்புடவை, குடிப்போவதற்கு புடவை, வீட்டில் உள்ள எல்லோருக்கும் உடைகள், பித்தளை குடம், குத்து விளக்கு, காமாட்சி விளக்கு, சர்க்கரை பொங்கல் செய்ய சில்வர் பானை, கரண்டி, தட்டு, பால் காய்ச்ச பாத்திரம், கரண்டி, டம்ளர், பித்தளை குடம், 9 பித்தளை சொம்பு எல்லாம் அவரவர் தான் பார்த்து பார்த்து வாங்கினார். பணம் மட்டும் நான் தான் கொடுத்தேன். நான் எனது நாத்தனாரிடம் முதலிலேயே சொல்லிவிட்டேன், தம்பி வெளிநாட்டில் இருக்கான், தம்பி பொண்டாட்டி இவ சரியா சீர்வரிசை செய்வாளா மாட்டாளான்னு எல்லாம் நினைக்காதீங்க, உங்கள் மனதில் எந்தவித குறையும் இருக்கக்கூடாது, அதனால தான் உங்களையே உங்களுக்கு பிடித்த மாதிரி பொருட்களை வாங்க சொல்றேன், எவ்வளவு செலவானாலும் சரி, எந்தவித குறையும் இருக்கக்கூடாது, எல்லா பொருளையும் வாங்கிக்கிங்க என்று சொன்னேன். என்னுடைய ஒரே நாத்தனார் வீடு குடிபோவதற்கு நிலைமாலை, பழங்கள், சாக்லேட், தேங்காய் என 21 தட்டுகளுக்கு வரிசை பொருட்கள் வாங்கினேன். அதேபோல்தான் என் நாத்தனார் மகள் சடங்கிற்கும் 21 தட்டுக்கள் வரிசை பொருட்கள், வாடகைக்கு செட்டு நகையெல்லாம் எடுத்துக்கொண்டு போனேன். என் நாத்தனார் ஊரில் உள்ளவர்களெல்லாம் சீர்வரிசை பார்த்தவர்களெல்லாம் தம்பி ஊரில் இல்லாவிட்டாலும் இந்த அளவிற்கு எந்த குறையும் இல்லாமல் சீர்வரிசை எடுத்து வந்திருக்கிறீர்கள் என்று என்னை பாராட்டினார்கள். மாமியார் என்னிடம் பேசவில்லை என்றாலும் அவர்களை கூப்பிட்டு அவங்க கையால் தான் சீர்வரிசை பொருட்களை கொடுக்க சொன்னேன்.
நானோ எனது நாத்தனாரிடம், அத்தாச்சி சீர்வரிசையில் ஏதாவது குறை இருக்கா என்றேன். 10 ரூபாய் இருந்தாலும் என் தம்பி கையால் செஞ்சாதான் என் மனசுக்கு சந்தோஷம் என்றார். நீ ஆயிரக்கணக்கில் செய்தாலும் எனக்கு திருப்தி இல்லை என்று சொன்னார். என் நாத்தனார் இவ்வாறு சொல்லும் பொழுது எனக்கு மனசு உடைஞ்சு போயிடுச்சு. என் மனசுல உங்களை அழைச்சிட்டு போய் தானே பாத்திரம் பண்டங்கள்லாம் வாங்கினேன், சீர்வரிசை பொருட்களை வாங்கினேன், நான் வாங்கிய வரிசை பொருட்களை என்ன குறை அப்படின்னு சொல்லி நான் கேட்க நினைச்சேன். ஆனால் என்னால் கேட்க முடியவில்லை. பொங்கிய கண்ணீரை அடக்கி கொண்டு அந்த இடத்தை விட்டு விலகி வந்துவிட்டேன். யாரும் எந்த குறையும் சொல்லக்கூடாதென குழந்தைகளை பள்ளிக்கு அனுப்பிவிட்டு ஒவ்வொரு பொருட்களாக பார்த்து பார்த்து வாங்கி வண்டி ஓட்ட தெரியாத நான் கையிலேயும் இடுப்பிலேயும் பைகளை சுமந்து வருவேன். அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களிடம் நான் சீர்வரிசை பொருட்கள் சரியா வாங்கியிருக்கேனா இல்லையா என்று ஏதும் குறையிருக்கா என்று சொல்லுங்கள் என்று கேட்டுதான் அவர்கள் எல்லாம் சரியாக இருக்குன்னு சொன்ன பிறகுதான் நான் எனக்கு திருப்தியாக இருந்தது. எனக்கு இருப்பதோ ஒரே ஒரு நாத்தனார் என்பதால் அவருக்கு எந்த குறையும் இருக்கக்கூடாது என்று இப்படி பார்த்து பார்த்து சீர்வரிசை சுமந்து சென்ற என்னை உன் கையால் செய்த சீர்வரிசை திருப்தி இல்லை என்றதும் மனம் நொந்து போனேன். அடுத்ததாக நறுக்கென்று 4 கேள்வி கேட்க நாக்கு துடிக்க நான் அடக்கி கொண்டேன். என் கணவருக்காக அந்த இடத்தில் அமைதியாக இருந்துவிட்டு வந்துவிட்டேன். அவர் மனசு கஷ்டப்படக்கூடாது என்று நினைத்தேன். அடுத்ததாக 5 வருடங்கள் கழித்து இன்னொரு வீடு கட்டி நாத்தனார் குடி போனார். அப்பொழுது என் கணவர் ஊரில் இருந்தார். கிரக பிரவேசத்திற்கு என்னென்ன சீர்வரிசை வாங்க வேண்டும், நீ வா என்று என்னை அழைத்தார். நான் சீர்வரிசை பொருட்கள் வாங்கினால் உங்கள் அக்காவுக்கு மனசு திருப்தியாக இருக்காது, ஆகையால் அவர்களையே அழைத்து கொண்டு போய் எல்லா பொருட்களையும் வாங்கி கொண்டு வாங்க என்று சொல்லிவிட்டேன். நான் எதுவும் கண்டுகொள்ளவில்லை. ஒரு முறை சீர்வரிசை சுமந்து நான் மனதளவில் காயம் பட்டது போதும் என்று ஒதுங்கி கொண்டேன். நான் ஒதுங்கி கொண்டாலும் என்னுடைய ஒரே நாத்தனாருக்கு இன்னும் சீர் செய்ய வேண்டும் என்று என் மனம் துடிக்கிறது. ஆனால் நான் பட்ட அவமானங்கள் என்னை தடுக்கிறது. நண்பர்களாகிய நீங்கள் எனக்கு ஒரு சொல்யூஷன் தாருங்கள் என்று ஒரு தோழி அவர்கள் தனது சமூக வலைதள பக்கத்தில் இந்த பதிவை போட்டிருக்கிறார். ஆகையால் நண்பர்கள் அனைவரும் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அந்த தோழிக்கு நீங்க என்ன சொல்யூஷன் சொல்றீங்களோ அதை கமெண்ட் செக்ஷன்ல தெளிவாக தெரிவிங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம வீடியோ லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நீங்க நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட வர பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கொண்டு அதில் ஆளுங்கிற பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்கள் போடுற செய்திகள் ஒவ்வொன்றும் உங்களுக்கு தவறாமல் வந்து சேரும். மீண்டும் ஒரு உண்மை சம்பவத்தோடு அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.
சுவாரஸ்யமான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது Tamil Panthal சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். Thank you for வாட்சிங்.